ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தீபாவளி பரிசாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு அரிசி கோதுமையோடு ரெண்டாயிரம் ரூபாய் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழக மக்களுக்கு ரேஷன் கடைகள் வாயிலாக உணவுப் பொருட்களான அரிசி, கோதுமை, சர்க்கரை, பாமாயில் போன்றவை வழங்கப்பட்டு வருகிறது. இந்நிலையில் தீபாவளி பண்டிகையொட்டி அனைத்து பொருட்களும் ஒரே தவணையில் வழங்குமாறு கூறப்பட்டுள்ளது. இதனால் பொதுமக்கள் யாரும் பொருட்கள் இல்லை என திருப்பி அனுப்பப்பட மாட்டார்கள். இந்நிலையில்தான் பிஎம் கிசான் விவசாயிகளுக்கு ஒரு முக்கியமான அப்டேட்டையும் கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்டேட் அப்படின்னா, இந்த முறை இருபத்தி ஓராவது தவணையானது முன்கூட்டியே அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்குள் அனைவருக்குமே வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே மூணு மாநிலங்களை வெளியிட்ட நிலையில் மற்ற மாநிலங்களிலும் தீபாவளி பண்டிகைக்கு முன்னதாகவே வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு மத்திய அரசு சார்பில் சொல்லியிருக்காங்க. இதில் ஒரு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ஒருவருக்கு மட்டுமே தான் வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.